ஓம் அகத்தீசாய நமக. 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 இன்புற்று வாழ்க.
இன்புற்று வாழ்க.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஆனந்தமே அகத்தியம்.
பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை.
பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை.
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 யூடியூப் Agathyar prapanja Rajyam தலைமை சபை.
Agathiyar பிரபஞ்ச ராஜ்யம். தலைமை சபை.
86 67 26 29 8.
86 67 26 29 8.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே சபயம்.
அகத்தியமே ஜெயம்.
இல்சபை தந்த சிவமகா வாலைச்சித்தனே போற்றி.
போற்றி போற்றி.
இல்சபை தந்த சிவமகா வாலைச்சித்தனே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது இல்சபை கண்ட சீடர்கள் எல்லாருமே வந்து இதை வீட்டில் ஒட்டிக்கோங்க. எல்லாரோடைய வீட்டின் முகப்புலையும் இந்த எளிமையான வலிமையான வல்லமையான பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையோட இந்த இருக்கிற இடத்துல எல்லா விஷயங்களும் நிறைந்து இருக்க சபை வழி நடக்கிறவங்க ஃபுல்லாக அந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம்.
அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. சபையோட உயர்வான வழி நடக்கிறவங்க ஜீவகாருண்ய இதை நிலையை முன்னிறுத்தி அற்புதமாக பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடியவங்க உயர்வான நிலையில சபையை வச்சு உன்னதமாக பயணப்படுறவங்க இல்லங்களுக்கு ஒட்டதுக்கு இதை வந்து சூட்சம அனுமதி அகத்திய பெருமான்கிட்ட இருந்து வாங்கி பிரபஞ்சத்திட்ட இருந்து வாங்கி உயர்வாக வழி நடக்கிறவங்க யாவரும் வந்து சீடர்களாக இருந்து ஒட்டிக்கிடலாம் அப்படிங்கிறது தெரியும். சபை வழி நடக்காதவங்க வீட்டில் யார் வீட்டில் இந்த சீடர் இந்த ஸ்டிக்கர் வந்து இருக்கக்கூடாது. சபை வழி நடக்காதவங்க சபையின் மாண்பு தெரியாம மகத்துவம் தெரியாம அது உயர் வழி புரியாம நடக்கிறவங்க யாருமே வந்து யார் வீட்டிலையும் இந்த ஸ்டிக்கர் வந்து தெரியாம கூடி ஒட்டி வச்சுக்க கூடாது. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
மற்றவங்களுக்கு அப்புறம் சொல்லிட்டு.